31/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று அய்யம்பேட்டை முஸ்லிம் பரிபாலன ஜமாத் சபையின் மூமின் கல்வி அறக்கட்டளை மற்றும் ரமலான் நற்பணி மன்றம் இணைந்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், அமைப்பு பிரதிநிதிகள், ஊர் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அனைவரையும் பாராட்டி ஊக்கப்படுத்தினார்கள். ரமலான் நற்பணி மன்றம் மற்றும்
பொதுத் தேர்வுகளில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசளித்த விழா 31/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று சக்கரப்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற.